இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
இதுதான்ப்பா ஷோ.
எனக்கு இந்த திறமை ஒவ்வொரு ஒவ்வொரு திறமையில இருக்கு.
இந்த போகல பார்த்து போங்க, புள்ள மிதி முடிய மிதிச்சிடாதீங்க அப்படிங்கிற அளவுக்கு உயரமான கூந்தல் இருக்கு.
நடையா இது நடையா.
அப்படி போடு, அப்படி முன்னால எடுத்து திரும்ப பின்னால் போடுவது. ஷால் மாதிரி.
பாரு, உன் முட்டை கண்ணை வச்சு எப்படி பாக்குறேன்னு. இனி
ஆல்மோஸ்ட் கால் வரைக்கும் இருக்கு. இந்த பொண்ணு
இருடி செருப்பு போட்டு வந்தார்.
என்னது இது?
என்னம்மா தூங்கி எந்திரிச்சவனே போர்வம் அடிக்கிற மாதிரி. ரைட்டு, ஸோ ஃபேனு வந்துருச்சு.
என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டாவது போலாம்ண்ணா.
ஸோ இப்போ ஃபேனை திருப்பின உடனேயும் மேடமோட கூந்தல் பறக்கணும்.
அடங்கொம்மால.
அவன் மூஞ்சி பாரு, வங்கோட கைக்கு வார்னிஷ் அடிச்ச மாதிரி ஒரு முகரை.
அப்படியே சும்மா அப்படியே வேர்க்கிற மாதிரி.
பேனா வந்து சொல்லிக்கிட்டீங்களாமா?
அப்படியே கட்டுறது, அப்புறம் திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு அதை அப்படியே அப்படியே ஓப்பன் பண்ணிட்டு.
நீங்க நடந்து வரும்போது ஏதாவது சாங்க மைண்ட்ல நினைச்சுப்பீங்களாமா?
அவன் கிடக்குறான் பொடி பைய, நீ வாடி என் பீட்ரூட்.
சார் நம்ம நினைக்க கூடாது சார், நம்மள பார்த்து மத்தவங்களுக்கு சாங் ஓடணும் மைண்ட்ல.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சில பேர்லாம் பாத்தீங்கன்னா எப்படி இப்ப இவ்வளவு நீளமான முடி வச்சிருக்க, எனக்கு
முடிக்கு என்னெல்லாம் யூஸ் பண்ற? என் முடிய பாரு, கையில முடிய வச்சா கொத்தோட வருது.
பொட்டு பொட்டு கொட்டிடுதுமா, என்னால இந்த மாதிரி வச்சுக்க முடியல அப்படின்னு உங்கள்ட்ட பேசுவாங்கல்ல, அப்ப இது எப்படி நீங்க பாதுகாப்பீங்க?
எனக்கே கொட்டுதுன்னு சொல்லிடுறேன் சார்.
உங்களுக்கும் கொட்டுதுன்னு சொல்லி
அப்படியே புடிச்சு உருவி ரெண்டு முடி எடுத்து காட்டி பாரு எனக்கு எவ்வளவு கொட்டுது.
ஓ, அப்பதான் கண்ணு வைக்க மாட்டாங்க. ஆக்சுவலா கண்ணு வைக்கிறாங்க என் முடிய நினைக்கிறவங்கள யார் யாரு?
எங்களாலையும் தாண்டி முடியல.
அன்னைக்கு நைட்டே வீட்ல சுத்தி போட்டுடணும்.
சுத்தி போட்டுருவீங்க?
ஆமா.
ஊர் கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, எல்லா கண்ணும் கண்டபடி தொலையட்டும்.
ஏ அப்பா நிறைய இருக்கு.
சும்மா ரெடி, இந்த ஊர்ல உள்ள கண்ணு பூரா உன் மேலே உன் முடி மேலேயும் தான் இருக்குது.
எவ்வளவு கண்ணு இருக்குன்னு பாப்போம். அடே அப்பா நாலு.
ஓ, பாக்குறதுலாம் அழகா இருக்கே.
ஆமாங்க, பாக்கிறதுல அழகா இருக்கு.
பேர் இல்ல, பன்னெண்டு பேர் மூணு குழுவா செயல்படுறாங்கன்னு நினைக்கிறேன்.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாங்க.
ஓபன் பண்ணி ஓபன் பண்ணி க்ளோஸ் பண்ணேன் சார். அத அப்படி போட்டுற வேண்டியதான், அப்படி நடந்து போய்.
நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்றோம். நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
டக்குனு முடிவு பண்ணலாம். அப்புறமா அதை சரி பண்ணணும்.
அது சரி பண்றதுக்கு எப்படி பண்றது?
ஆமா, இவளுக்கு ஏன் இப்படி புத்தி கெட்டு போச்சு?
ஏன்னா அவ்வளவு பெரிய முடியை மெயின்டைன் பண்றதுக்கு கண்டிப்பா டைம் தேவைதான். இவ்வளவு பெரிய முடிக்கு எண்ணெய் வச்சாங்கன்னா ஒரு வாஷ்ல கண்டிப்பா எண்ணெய் போகாது. சோ ரெண்டு மூணு வாஷ் பண்றதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அதை காய வைக்கணும்.
அப்படிலாம் கிடையாது.
இல்ல வார வார சண்டைக்கு அப்புறம் போலாம். வார வார வார.
என்னடா இங்க இருந்தா வண்டியா காணா?
நிறைய பேர்த்தோட அட்டென்ஷன் அவங்களுக்கு தேவைப்படுது. அவங்க மத்தவங்க என்ன சொல்றாங்க, என்ன நம்மள பாக்குறாங்க இல்லையா, மத்தவங்கள பத்தி எப்பவுமே நினைச்சிட்டு இருக்க மாதிரி.
Smile is very nice.
இப்போ கசகசன்னு இருக்கு இந்த சம்மருக்கு. அத கொண்ட போடுறது என்ன, அதை அவுத்து விடுறது என்ன,
ஏன்னா டேய் என்னடா அது துணி சென்ட் வியாபாரி மாதிரி
வாக் பண்றது என்ன, அந்த மாதிரி. ஏ எதுக்கு?
ஐயோ அப்படி சொல்லாத.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நானும் பொண்ணுதான், இவங்க சொல்ற எதுவுமே என்னால ரிலேட்டே பண்ணிக்க முடியல. ஒரு விஷயம் கூட எனக்கு நான் அப்படியே யோசிச்சது கூட இல்ல.
புதுசு புதுசா இருக்காங்க.
அழகா இருக்காங்க சார், நல்ல புரோட்டீன் ரிச்சா நல்லா இருக்காங்கன்னு இன்னொன்னு தோணுது. பட் பார்த்த ஃபர்ஸ்ட் சைட் அழகா இருக்காங்க
இவங்க.
எல்லாம் பார்லர்ல ஸ்பாலெல்லாம் எவ்வளவு ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படின்னு எனக்கு வந்துட்டு கவுண்ட் பண்ணணும் அப்படின்னு தோணும். ஏன்னா வந்து
எதுக்கு வெளியில கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
பார்லர்ல வெட்டணும்னா கண்டிப்பா தௌசண்ட் ருபீஸ் தான்.
Thousand rupees
கொடுத்து வாங்கியிருக்கேன்.
பெரிய விஷயம் ஐயா.
நான் வந்து கலர் பண்ணேன், காப்பர் ரெட் பண்ணேன், எனக்கு வந்து ஃபோர் கே ஆச்சு.
இல்ல ஊருக்குள்ள பிள்ளைய பெத்து விட சொன்னா எல்லாம் குட்டி சாத்தானையும் ராப்பையும் பெத்து விட்டு வீதியில மேய விட்டுருக்கானுங்க.
Less than less than two thousand sir.
Less than two thousand rupees. சரி, இப்போ இங்க ஒரு ஆவரேஜ் எடுப்போம். உங்களுடைய இந்த முடியை இதை மேனேஜ் பண்றதுக்கு பார்லர் போறீங்க அல்லது நீங்களே கட் பண்றீங்க, எவ்வளவு ஆகுது?
ஏன்டா தேவையில்லாம பேசுற?
என்ன சார் சொல்றீங்க?
ஒரு சிசர் வாங்கினேன் சார், நூத்தம்பது ரூபா. இப்போ வரைக்கும் அந்த சிசர் யார்கிட்டயும் கொடுக்க மாட்டேன். என்னோட சிசர் எனக்கு மட்டும்தான். இப்பக்கா வருஷத்துக்கு ஒரு தடவை அரைப்பேன், ஆயிரத்தி இரநூறுவா எனக்கு ஆச்சு.
இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா, அப்படியே வா.
எனக்கு வந்து மெயின்டெனன்ஸ்க்கு அவ்வளோலாம் ஆகவே ஆகாது. வீட்லயே தான் எண்ணெய் எல்லாமே காய்ச்சுவோம்.
ஆஹா,
ஒரு எயிட் ஹண்ட்ரட் குள்ள தான் இருக்குமே.
காசு காசு கொடு, காசு காசு.
எனக்கு வந்து ஷாம்புக்கு இருபது ரூபா சார். நாலு ரூபா ஷாம்பு அஞ்சு வாங்கிப்பேன்.
நாலு ரூபா ஷாம்பு அஞ்சு
அஞ்சு வாங்கி
கீழே என்ன அப்படி பிசுக்கி அப்படி புழிஞ்சி சட்னியாக்கி
வாங்கிப்பேன் சார். எண்ணெய் வந்து நூறு எண்ணெய் நாற்பது ரூபா சார். அவ்வளவுதான் சார். ஒரு
ஒரு மாசத்துக்கு வந்து எனக்கு குறைஞ்சது நூத்தி அறு நூத்தி இருபது ரூபா நூத்தி அறுபது ரூபாக்குள்ள வரும் சார்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
கட் பண்றதெல்லாம்
கட் பண்ணலாம் பதினஞ்சு ரூபா கத்திரிக்கோள் தான் சார்.
நார்மல் ஆயில் அண்ட் ஜென்ரலா ஒரு ஷாம்பு, அவ்வளவுதான்.
வர்ற டேங்கிள்டுக்கு கூட நாங்க தான் ஆயில் சப்ளை பண்ணோம்.
ஹேர்கட் எப்பயா ஒரு மூணு நாலு மாசத்துக்கு மேல எப்பயா ஒரு தடவை லைட்டா ஒரு ட்ரிம், அவ்வளவுதான்.
முடி வளர்றதுக்கு ஒரு கொட்டாம இருக்கிறதுக்கு நிறைய திட்டங்கள் இருக்கு, ஐடியாஸ் இருக்கு.
வந்து டைம் நிறைய இருக்கும் எங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சார்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
ஃபார் எக்ஸாம்பிள் தலைக்கு என்ன வைக்கணும், சிக் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது கூட நாங்க நிறைய பிரேக்ஸ் எடுத்துப்போம்.
யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா சார். நான் அவங்கள பார்த்தப்ப டாம் பாயா இருப்பாங்களோ ஒருவேளை.
அடங்கொம்மால.
அது வந்து ஒரு பொண்ணுங்க வந்து பசங்க மாதிரி ட்ரெஸ் பண்றதுக்கு விருப்பப்படுவாங்க. நீங்க லாங் ஹேர் வச்சிருக்கவங்க பாத்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் அப்படியே பெண் இப்படி அப்படியே பார்த்து உட்காந்துக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் ஃப்ரீயா அப்படியே உட்காருறாங்க. அந்த மாதிரி யாரும் இங்க உட்கார மாட்டாங்க.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க. சில நண்பர்.